அமைச்சராக இருந்தாலும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் முதலமைச்சருக்கே இதுல தொடர்பு இருக்கான்னு கூட விசாரிச்சு இவங்களெல்லாம் கைது செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும். வரக்கூடிய லாபத்துல வந்து அதை வச்சு ஓட்டு வாங்கி தானே அவர் முதலமைச்சரா இருக்காரு. அப்ப முதலமைச்சரை கைது செய்யறதுல என்ன தப்பு இருக்கு? நீட்டுக்கு கையெழுத்து வாங்குறேன்னு சொல்லி பள்ளிக்கூடத்துக்குள்ளே போய் கையெழுத்து வாங்கக்கூடிய தவறான வேலையை பாஜக செய்யல அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அவருடைய தாய்மொழியே அவரால் வழக்குல பேசக்கூட தெரியல, அதை படிக்க தெரியல அப்படிங்கலாம் அவர் எப்படி தமிழ் வளர்க்க முடியும்? மக்கள் மீது உண்மையான அக்கறை இருந்தால் தமிழகத்தில் மது ஊழலில் ஈடுபட்டுள்ள முதல்வர் உள்ளிட்ட அமைச்சர்கள் அனைவரையும் கைது செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் நாடார் சங்க தலைவர் முத்துரமேஷ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கங்கம்மா.
திருத்தணியில ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. கலைஞர் அவர்களுடைய பெயர் தான் வைக்கணும், காமராஜருடைய பெயர் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவாத பொருளாகவே மாறிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் மக்கள் விரும்புற ஒரு தலைவர் காமராஜர் அவர்கள், கலைஞர் பெயர் தான் வைக்கணும் அப்படின்னு திமுக சொல்லுது. இது வந்து ஒரு பெரிய போராட்டமா அந்த ஊர்கள்ல வந்து இப்ப வெடிச்சிட்டு இருக்கிறதுக்கு, சரி ஏன் வந்து அந்த பெயர் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி நீங்க வெறுப்பதற்கு காரணம் என்ன?
60 ஆண்டுகளுக்கு முன்பாக பெருந்தலைவர் காமராஜர் பெயரில் அந்த பகுதி ஏற்கனவே நகராட்சி தலைவராக இருக்கிற காலகட்டத்தில் காமராஜர் ஐயா உயிரோடு இருக்கும்போதே இந்த தினசரி சந்தை உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியில அது ஒரு லேண்ட்மார்க்காக ஐயா ம.பொ. சிவஞான கிராமணி சாலையில லேண்ட்மார்க்கா இருக்கு. அந்த பகுதியில் இருக்க 50 வயசுக்கு மேற்பட்டவர்கள் வந்து நாங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடியே காமராஜர் ஐயா பேர் இருந்தது. காமராஜர் மார்க்கெட், காமராஜர் மார்க்கெட் பழக்கப்பட்ட ஒரு விஷயம். ஆனா இவங்க வந்து தொடர்ந்து காமராஜர் புகழை பெருமையை இரட்டடிப்பு செய்யும் விதமாக இந்த திராவிட மாடல் அரசு செயல்பட்டு இருக்கு. இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இவங்க அப்பாவுடைய பேரை வந்து நிறைய இடத்துக்கு வச்சுட்டே வராங்க. நூற்றாண்டு விழான்னு சொல்லி பல்வேறு கட்டடங்களுக்கு புதுசா புதுசா வச்சுட்டே வராங்க. அதே மக்கள் மத்தியில கடும் அதிருப்தியில இருக்கு. அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இவங்களுடைய காமராஜர் ஐயா பேரை இரட்டடிப்பு செய்தால்தான் கருணாநிதி பேர் வரலாற்றில் நிற்கும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில இவங்க தொடர்ந்து இந்த தவறுகளை செய்து வராங்க, திட்டம் போட்டு செஞ்சுட்டு வராங்க.
திட்டம் போட்டு செயல்ற. ஆனா கூட்டணியில இருக்கிறது காங்கிரஸ் தானே.
இப்போ காங்கிரஸ் தான் இருந்தாலும் காங்கிரஸ்ங்கிறது வந்து அதாவது திமுகவுடைய கிளை கழகம் எப்படி செயல்படுமோ அந்த மாதிரி தான் காங்கிரஸ் செயல்படும். அவங்க வந்து முழுக்க முழுக்க திமுகவுக்கு ஜாலரா அடிக்கிற வேலைகளை, திமுகவுக்கு புகழ் பாடுகிற வேலைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க.
செல்வ பெருந்தகை சொல்லி இருக்காரு, காமராஜர் ஆட்சியை போல்தான் திமுகவின் ஆட்சி இருக்குன்னு சொல்லியிருக்காரு அவரு.
ஆமா, அவர் ஜாலரா அடிக்கிறதுல பெரிய ஜாலரா இதுதான். அதாவது மக்களை பிச்சை எடுத்தாவது படிக்க வைப்போம் என்று சொல்லி மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து தமிழகத்திலே எழுத்தறிவித்த இறைவன் என்றும் கல்வி கடவுள் என்றும் கல்வி கண் திறந்த காமராஜர் என்றும் போற்றப்படக்கூடிய ஒரு தலைவருடைய ஆட்சியை குடித்து மக்களை குடிக்க அடிமையாக்கி இளைஞர்களை கொஞ்சம் கொஞ்சமாக படுகொலை செய்து இந்தியாவிலேயே அதிக விதவைகள் உள்ள மாநிலம் தமிழ்நாடுன்னு சொல்லி அவங்க கட்சியுடைய மகளிர் அணி செயலாளர் அந்த கனிமொழியே பல மேடைகளில் பேசப்பட்ட ஒரு நிகழ்வை செய்து கொண்டிருப்பவர்கள் கருணாநிதியுடைய ஆட்சி. காமராஜர் ஐயா பேரை எடுத்துட்டு கருணாநிதி பேர் வைக்கணும்னு சொல்றாங்கல்ல, ஏன் இவங்களால ஸ்டாலின் ஆட்சியை வந்து கருணாநிதி ஆட்சின்னு சொல்ல மாட்டேங்காங்க? நியாயப்படிக்கு அப்ப வந்து அவங்க அப்படி சொல்லி தானே வரணும். இவங்க திமுக கிளை கழகமா செயல்படுற ஆட்கள், இது வந்து கருணாநிதி ஆட்சி, ஸ்டாலினோட ஆட்சி கருணாநிதி ஆட்சின்னு சொல்ல வேண்டியதானே, ஏன் சொல்ல மாட்டேங்காங்க? ஏன்னா ஊழலுக்காக இந்திய வரலாறுலேயே முதல் முதலாக ஆட்சி கலைக்கப்பட்ட ஆட்சி கருணாநிதியுடைய ஆட்சி. அப்படி ஊழல், லஞ்சம், தவறான செயல்பாடுகள் இதெல்லாம் தொடர்ந்து நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக திமுக ஆட்சியில தொடர்ந்து நடைபெற்றிருக்கு. அது மக்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது இவர்கள் காமராஜர் புகழை கெடுத்தால் மட்டும்தான் நம்ம வந்து ஆட்சி, நம்ம வந்து பேர் வாங்க முடியுங்கிற அடிப்படையில கலைஞரும் பெருந்தலைவரும் புக் எழுதி வெளியிடுறது, கட்டவர்களை வெட்ட சொன்ன காமராஜருக்கே சமாதி கட்டிய நாங்கன்னு சொல்றது, அப்புறம் வந்து சைரன் வச்ச கார் வந்து காமராஜர் வேண்டாருன்னு சொன்னது வரலாற்றுல பதிவுல இருக்கு. ஆனா அதை வந்து சொன்னது கருணாநிதினு சொல்லி சட்டசபையில துரைமுருகன் பேசுறது, திருச்சியில பெருந்தலைவர் காமராஜர் பெயர்ல 50 வருஷமா இருந்த ஒரு நூலகத்தின் பெயரை மாற்றிவிட்டு கருணாநிதி பேரை வைக்கிறது, மாத்தூர் தொட்டிப்பாலம் ஆசியாவின் மிகப்பெரிய தொட்டிப்பாலம், அந்த தொட்டிப்பாலத்துல காமராஜரை கொண்டு வந்த தொட்டிப்பாலங்கிறதுக்கான ஒரு கல்வெட்டை உடைச்சி யார் போட்டாங்கன்னு இதுவரைக்கும் காவல்துறையால கண்டுபிடிக்க முடியல. காங்கிரஸ் கட்சி வந்து இன்னைக்கு வந்து திமுகவுக்கு ஜாலரா அடிக்கிறது இருக்கட்டும், நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவராக ஜெயக்குமார் என்பவர் இருந்தார். அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டார். இன்ன வரைக்கும் அந்த கொலை செய்தவர்கள் யாருன்னு இவங்களால கண்டுபிடிக்க முடியல. இப்படி தமிழக மக்கள் தமிழர்களுக்கு எதிரான ஒரு ஆட்சியை, நிம்மதி இல்லாத ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது வந்து திமுக. இதையெல்லாம் மூடி மறைக்கணுங்கிறதுக்காக அப்பப்ப இந்த மாதிரி சர்ச்சைகளை கிளப்பி வருது. இப்போ இதே மாதிரி தான் கோயில்பட்டியில வந்து ஐயா முத்துராமலிங்க தேவர் அவருடைய பேரை எடுத்துட்டு கருணாநிதி பேரை வைக்கணும்னு சொல்லி வரும்போது அங்க உள்ள மக்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார்கள். நாங்களும் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் அந்த பேரை அவங்க எடுத்துட்டு முத்துராமலிங்க தேவர் ஐயா பேரை வச்சிருக்காங்க. இவங்களுக்கு வந்து தேசிய தலைவர்களை மதிக்க மாட்டார்கள். இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் மூணே மூணு தலைவர், பெரியாரு, அண்ணா, அண்ணாவை போட்டுட்டாங்க, அண்ணாவுக்கு இப்ப எங்கேயுமே பேர் வைக்கிறது இல்ல, கருணாநிதி. ஒரு 100 இடத்துல இருக்குன்னா 90 இடத்துல கருணாநிதி பேரையும் ஒரு 2-3 இடங்கள்ல பெரியார் பேரையும் வச்சு இவங்க வந்து அவங்க கட்சியை வளர்த்துக்கிறதுக்காக, கட்சியை ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்காக, வரலாற்றில் இடம் பெற வேண்டுங்கிற நோக்கத்துக்காக செயல்படுறாங்க. புதுசா ஒரு கட்டிடத்தை கட்டி புதுசா ஒரு திட்டத்தை உருவாக்கி அதுக்கு கருணாநிதி பேர் வச்சால் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறது போறது கிடையாது. 60 வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட்டுடைய பெயரை இவர்களுடைய சுயநலத்துக்காக மாற்றுவதுங்கிறது அந்த பகுதியில் உள்ள அனைத்து கட்சி மக்களுமே எதிர்ப்பு தெரிவிக்காங்க. சொல்ல போனா திமுகவை சேர்ந்த வயதானவர்கள் எல்லாம் கூட இந்த மாதிரி ஏன் கேவலமா நடந்துக்கிறாங்க அப்படின்னு பேசக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இதுக்கு வந்து பாஜக தலைவர், நாம் தமிழர் கட்சி தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர், இப்படி பல தரப்பிலிருந்து கடும் எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் காமராஜர் பெயரை சொல்லி வாக்கு கேட்பதும் காமராஜர் புகைப்படத்தை போட்டு வாக்கு கேட்பதும் செய்யக்கூடிய காங்கிரஸ் கட்சி இதற்காக போராட்டமோ எதிர்ப்போ தெரிவிக்கல. இந்த விஷயத்துக்கு மட்டும் கிடையாது, இதற்கு முன்னாடி நடைபெற்ற அனைத்து விஷயங்களுக்குமே இவங்க வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு செய்தியை கூட பதிவு பண்ணல. நியாயப்படிக்கு பார்த்தா இந்நேரம் ரோட்ல இறங்கி போராட வேண்டிய வேலையை செய்ய வேண்டியது யாரு? காங்கிரஸ். ஆனா அவங்க அதை செய்யாம நம்ம அப்படி செஞ்சா நமக்கு வந்து சீட்டு கிடைக்காது, கூட்டணியில நமக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர் பதவி கிடைக்காது, தொகுதி வேட்பாளர் நிற்க முடியாது. இந்த அடிப்படையில திமுகவுக்கு பயந்து அவர்களுடைய அடிமை கட்சியாக செயல்படக்கூடியது காங்கிரஸ். இவங்க வந்து கொஞ்ச நாள் கழிச்சு சத்தியமூர்த்தி பவனுக்கு வேறையே மாத்திட்டு கருணாநிதி பவன் வச்சாலும் வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து அடிமையின் உச்சகட்டத்தில் இருக்காங்க. தமிழ்நாடு கிளை தான் இப்படி இருக்குன்னு பார்த்தால் அகில இந்திய தலைமை கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்கு. தமிழ்நாட்டுடைய ரோல் மாடல் தலைவர் காமராஜர்ங்கிறது உலகத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் தெரியும். அவர் வந்து ஸ்தாபன காங்கிரசினுடைய மிகப்பெரிய தலைவர், 2 பிரதமர்களை உருவாக்கியவர், தமிழ்நாட்டில் 4 முதலமைச்சர்களை உருவாக்கியவர், தொழில் புரட்சி, விவசாய புரட்சி, பல புரட்சிகளுக்கு திட்டமிட்டவர். தமிழகம் வந்து இன்னைக்கு பல துறைகள் முதலிடத்தில் இருப்பதற்கு காரணமே அவர்தான். அப்படிப்பட்ட ஒரு தலைவருடைய ஆட்சியை ஒன்லி கள்ளச்சாராயம் வித்து அரசு நடத்தக்கூடிய ஸ்டாலின் ஆட்சியோட ஒப்பிடும் செல்வ பெருந்தகை போன்றவர்கள் திருந்த வேண்டும். அதாவது மக்களை மதுமயக்கத்தில் வைத்து அவர்கள் கொடுக்கக்கூடிய பணத்தை வைத்து அரசு ஆட்சி நடத்தக்கூடிய இவர்கள் ஆட்சியையும் நான் பிச்சை எடுத்தாவது மக்களை படிக்க சொன்ன காமராஜர் ஒண்ணுன்னு சொல்ற அயோக்கியத்தனமான அரசியல்வாதி செல்வ பெருந்தகையை பொதுமக்கள் எல்லாம் பயங்கரமா கண்டிப்பாங்க. அவர் எந்த தொகுதியில போட்டியிட்டாலும் அவரை வந்து படுதோல்வி அடைய வைப்பாங்க. இதுதான் நிலைமை. நீங்கள் கூட்டணி தர்மங்கிறதுக்காக முழுக்க முழுக்க அவர்களுடைய அடிவடியா மாறணுங்கிற அவசியம் இல்லை. தயவு செய்து காமராஜர் பெயரை நீங்கள் பயன்படுத்தாதீர்கள். உங்களுக்கு காமராஜர் மீது உண்மையாலே பற்று இருந்தால் காமராஜருடைய பெயர் எங்கெல்லாம் இரட்டடிப்பு செய்யப்படுகிறதோ அங்கெல்லாம் நீங்க எதிர்த்து போராடுங்கள். அப்படி செஞ்சாதான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் நஞ்ச காங்கிரஸ் வாக்கு கூட கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நிச்சயம் கிடைக்காது. அப்படிங்கிறதான் இதோட விஷயம்.
சார், இப்போ இன்னைக்கு 3 நாளாவே வந்து இடி ரெய்டு வந்து TASMAC தலைமை அலுவலகங்கள்ல வந்து தமிழகத்துல நடந்துகிட்டு இருக்கு. இதுல வந்து செந்தில் பாலாஜி, ஜெகத் ரட்சகன், அதாவது வந்து திமுக சம்பந்தப்பட்ட அமைச்சர்களை சுற்றி வந்து இந்த ரெய்டு நடக்குது. இதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு 10 ரூபா 12 ரூபா செலவுல உருவாக்கக்கூடிய கெமிக்கல் மதுபானம் வந்து 200 ரூபா 250 ரூபாய்க்கு விற்கப்படுது. அப்ப வந்து கிட்டத்தட்ட 200 மடங்கு லாபம் தரக்கூடிய தொழிலாக அந்த தொழில் இருக்கு. அது வந்து நேர்மையா நடக்குதா? அதுல வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க இல்லையா, ஓட்டுக்கு 1000 ரூபா, 2000 ரூபா, 3000 ரூபா, 500 ரூபாய் கொடுக்கக்கூடிய பணங்கள் எல்லாமே இந்த TASMAC முதலாளியிடம் இருந்து கையூட்டாக பெறப்பட்டு தேர்தல் காலங்களில் லஞ்சமாக கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறது பொதுமக்களுடைய பார்வையா இருக்கு. அப்போ அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு ஈடிக்கு இருக்கு. அப்போ அவங்க இந்த நேரத்துல இந்த மாதிரி ரெய்டு நடத்தி உண்மையாகவே மக்கள் மீது அக்கறை இருந்தால் இந்த மதுபான ஆலைகளுக்கு வந்து அவங்க வந்து மூடணும். இதுல தவறுகள் நடக்கக்கூடியவர்கள் எவ்வளவு பெரிய அரசுல இருந்தாலும், அமைச்சர்களாக இருந்தாலும், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும், முதலமைச்சருக்கே இதுல தொடர்பு இருக்காங்க கூட விசாரிச்சு இவங்களெல்லாம் கைது செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும்.
யார முதலமைச்சரே கைது செய்யணுங்கிறீங்க?
ஆமா, இதுல வரக்கூடிய லாபத்துல வந்து அதை வச்சு ஓட்டு வாங்கி தானே அவர் முதலமைச்சரா இருக்காரு. அப்ப முதலமைச்சரை கைது செய்யறதுல என்ன தப்பு இருக்கு? தவறு நடந்திருக்குது, இந்த தவறுக்கு வந்து உடந்தையா இருக்கிறது இவங்க எல்லாம் இருக்காங்க அப்படின்னா அது சம்பந்தப்பட்ட அனைவரையும் கைது செஞ்சு நடவடிக்கை என்ன தப்பு இருக்கு? அதை செய்ய வேண்டியதுதானே. அதுதான் ஜனநாயக ஆட்சி. இது வந்து மோடியோடைய ஆட்சிக்கு ஒரு சேலஞ்சிங்கான விஷயம் தான். தவறு யார் செய்திருந்தாலும் சட்டம் தன் கடமை செய்யும் என்கின்ற அந்த இரும்பு கரத்தை மோடி அரசு நிலைநிறுத்த வேண்டும். அப்படி செஞ்சாதானே அது வந்து மக்களுக்கான ஆட்சி. இவங்க தப்பு செய்யறாங்க, செஞ்சுட்டு இருக்காங்க, விசாரணை மட்டும் பார்ப்போம், ரைடு மட்டும் நடத்துவோம், ஆனா நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா அப்ப அவங்களும் இவங்களும் கூட்டு கலவரம் மேல ஆயிரும். மக்கள் மீது உண்மையான அக்கறை இருந்தால் தமிழகத்தில் மது ஊழலில் ஈடுபட்டுள்ள முதல்வர் உள்ளிட்ட அமைச்சர்கள் அனைவரையும் கைது செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும். அப்படி எடுத்தாதான் மக்களுடைய நன்மதிப்பை மத்திய பாரதிய ஜனதா அரசு பெற முடியும்.
இப்போ அடுத்தது செந்தில் பாலாஜி வந்து உள்ள போவாரு அப்படிங்கிற மாதிரியான நிறைய கருத்துக்கள்.
தவறு செய்திருந்தா உள்ள போய் தான் ஆகணும். உள்ள போ, அதுல என்ன இருக்கு?
இல்ல, ஏற்கனவே வந்து அவர் போயிட்டு வந்த உடனே அமைச்சர் ஆயிட்டாரு.
போயிட்டு ஜாமீன்ல வந்திருக்காரு, அவர் அமைச்சரா இருக்காரு, அமைச்சர் பதவியை தவறாக பயன்படுத்துறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு அடிப்படையில ஏற்கனவே அவங்க வந்து அமலாக்கத்துறை வந்து கோர்ட்ல வந்து மனு கொடுத்திருக்காங்க. இதை வந்து மறுபடியும் அமைச்சர் பதவி வந்து எடுக்கணும், கைது செய்யணும்னு சொல்லி. அது வந்து நீதிபதிகள் முடிவுக்கு பண்ண வேண்டிய விஷயம் தானே. வழக்கு நடந்துட்டு இருக்கு, நீதிபதிகள் தான் முடிவு பண்ணுவாங்க. இப்படிலாம் நடக்கலாம் அப்படின்னு சொல்லி பல்வேறு ஊடகவியலாளர்கள் பத்திரிகை செய்திகள் சொல்லப்படுகிறது. தவறு செய்தவர்கள் யாரா இருந்தாலும் தண்டனை அனுபவிக்க வேண்டும். அப்போதுதான் இது ஜனநாயக நாடு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும்.
மும்மொழி கொள்கை அப்படின்னு வந்து பாஜக கையெழுத்து பிரச்சாரம் அப்படின்னு வந்து ஆரம்பிச்சிருந்தாங்க. அதுல மக்களும் மாணவர்களுமே நல்ல வரவேற்பு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா தமிழகம் என்ன சொல்றாங்க, தமிழக முதல்வர் என்ன சொல்றாங்கன்னா, மாணவர்களுக்கு வந்து கையை பிடிச்சு இழுக்கிறதெல்லாம் வந்து ஒரு கண்டனத்துக்குரிய விஷயம் அப்படின்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தெரிவிச்சிருக்காரு, கல்வி அமைச்சர். இதை பத்தி நீங்க எப்படி என்ன சார் நினைக்கிறீங்க?
இது வந்து மாணவர்கள் தன்னிச்சையாக அவர்களுக்கு எந்த மொழி கற்றுக்கொள்ள வேண்டும் விருப்பம் இருக்கிறதோ அவங்களுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது ஜனநாயக நாட்டில் ஒரு கட்சி ஒரு நிலைப்பாடு எடுக்குது, அதுக்கு ஆதரவாக ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து எல்லாத்தையும் கையெழுத்து வாங்குறாங்க. அது விருப்பப்பட்டவர்கள் கையெழுத்து போட போறாங்க. அது மாணவர்களாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், உழைப்பாளராக இருக்கலாம், தொழிலாளராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் மும்மொழி கொள்கை வேண்டும் அப்படிங்கிற அந்த கொள்கை பிடித்தவர்கள் கையெழுத்து போடுவாங்க. இதுல வந்து எந்த மாற்று கருத்து கிடையாது. இவங்களே மாதிரி நீட்டுக்கு கையெழுத்து வாங்குறேன்னு சொல்லி பள்ளிக்கூடத்துக்குள்ளே போய் கையெழுத்து வாங்கக்கூடிய தவறான வேலையை பாஜக செய்யல அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ரெண்டாவது, மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது தமிழகத்துக்கு தேவையா வேண்டாமான்னு சொல்லி பொதுமக்கள் கிட்ட தான் நம்ம சர்வே பண்ணணும். அரசு வந்து அவங்களுடைய ஆட்கள் சிபிஎஸ்இ பள்ளிக்கூடம், இன்டர்நேஷனல் பள்ளிக்கூடம் இதெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. அதுல வந்து தமிழே இல்லை, தமிழே படிக்க வைக்கிறது இல்ல.
ஆனா அவங்கதான் தமிழை வளர்க்கிறோம் தமிழை வளர்க்கிறோம்னு சொல்றாங்க.
தமிழை வந்து அவங்க வந்து தமிழை வைத்து வயிறை வளர்க்கிறார்கள், தமிழை வைத்து உடலை வளர்க்கிறார்கள். ஆனால் தமிழை அவர்கள் வளர்த்ததாக எங்கேயும் கிடையாது. அதாவது தமிழை உண்மையாலே வளர்க்கணும் அப்படின்னா முதல்ல தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிக்கூடங்களிலும் முதல் மொழியாக தமிழ் மொழியை அவங்க வந்து செய்யணும், அறிவிக்கணும். ஆனால் இவர்கள் என்ன பண்றது, முழுக்க முழுக்க தமிழர்களுக்கு எதிரான வேலைகளை செய்வது. இப்போ முன்னாடி வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இந்த இந்திய திணிப்பு கொண்டு வந்தது காங்கிரஸ், அதை எடுத்து பெரிய அளவுல போராடினது திமுக சொல்லி ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. ஆனா உண்மையாலுமே அதுக்கு தியாகம் பண்ண தலைவர்கள் எல்லாம் தமிழக தலைவர்கள், தமிழ் தலைவர்கள். அந்த வரலாறு எல்லாம் முழுக்க முழுக்க மறைச்சிட்டு போராட்டம் பண்ணி உயிர் விட்டது ஏதோ திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள், திமுக சேர்ந்தவர்கள் மாதிரி எல்லாம் கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஆனா முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா முதல்ல தாளமுத்து நாடார், நடராஜன், இந்த மாதிரியான ஆட்கள் தான் தமிழுக்காக போராடி இருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாடுன்னு பேர் வைக்கிறதுக்காக 76 நாட்கள் தொடர்ந்து பட்டினி போராட்டம் நடத்தி உயிரை விட்டு உயிர் நீத்தவர் விருதுநகர் தியாகி சங்கரலிங்க நாடார். அவர் வந்து ஒரு 13 கோரிக்கை வச்சிருந்தார். அதுல ஒரு கோரிக்கை தமிழ்நாடுங்கிற பேரை வைக்கணுங்கிற கோரிக்கை. மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தமிழ் மொழி இருக்கக்கூடிய மாநிலத்துக்கு தமிழ்நாடுன்னு வைக்கணும்னு சொல்லி இருந்தார். அவருடைய முக்கியமான கோரிக்கை மும்மொழி கொள்கை. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து அப்போதைய பாம்பே, இப்ப மும்பைன்னு சொல்லப்படுகிற பாம்பேக்கு எண்ணெய் வியாபாரம் பண்றாரு. எண்ணெய் வியாபாரம் பண்ணும்போது எனக்கு ஹிந்தி தெரியாதனால் நான் வந்து பல தொழில வந்து பல வாய்ப்புகள் இழந்து விட்டேன். அதனால அனைவரும் ஹிந்தி கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய அனுபவத்தின் வாயிலாக அந்த கோரிக்கை வைக்கிறார். அவர் உயிர் விட்டது தமிழ்நாடுங்கிற பேர் வைக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, ஹிந்தி மொழியை தமிழ்நாட்டுக்கு வேண்டும் சொல்றதுக்கும் அவர் ஒரு அந்த உயிர் விட்டதுக்கு ஒரு தியாகத்துல ஒரு பங்கு இருக்கு.
கண்டிப்பா தொழில் முனைவோர்களுக்கு வந்து உதவியா இருக்கும்.
இப்ப இருக்க சூழல்ல, இன்னைக்கு சூழல்ல தமிழ்நாட்டில் பிறந்தவர்கள் தமிழ்நாட்டை தாண்டி எங்கேயும் போகாதவர்கள் தமிழ் மட்டுமே போதுமானது, ஆங்கிலம் கூட தேவையில்லை. அதே சமயத்துல இப்ப உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு தெலுங்கானால போய் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறேன், இல்ல என் பையன் போகணும்னு நினைக்கிறேன். அப்படிங்கும்போது ஒரு தெலுங்கு கத்துக்கிறதுல என்ன தப்பு? தெலுங்கு கத்துக்கிட வேண்டியதான். நீங்க சொல்ற மாதிரி ரஷ்யாவுக்கோ பிரெஞ்சுக்கோ ஜப்பானுக்கோ சைனாவுக்கோ போனா அந்த மொழியை கத்துக்கிட்டு போறது நல்லது தானே. அவங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு அவங்களுடைய வாழ்க்கையை முன்னேற வேண்டியதற்கு மொழி அறிவு அவசியம். மும்மொழி கொள்கை மட்டும் கிடையாது, 30 மொழிகளை கற்றுக்கொள்ள இருப்பதால அவங்க கத்துக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறணும். அதுக்கு அரசு உதவி செய்யணும். இவர்கள் மட்டும் 3 மொழியை கற்றுக்கொண்டு கொள்கிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சருக்கு 3 மொழி தெரியும். அவருடைய தாய்மொழி தெலுங்கு, அவர் சரளமா பேசுவாரு.
ஆனா அவருக்கு தெலுங்கே தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அழகா ஒரு இது சொன்னார், கேட்கலையா நீங்க? பழமொழிலாம் பேரு பெத்த பேரு நீலு லேதா, நமக்கு தெலுங்கு தெரியாது.
ஆமா.
அப்ப தமிழ் பழமொழியே அவருக்கு தெரியல. தமிழே அவர் ஒழுங்கா படிக்க மாட்டார், துண்டிச்சீட்டை வச்சுதான் படிப்பாரு. அது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆனா தமிழிசை சவுந்தரராஜன் அவருடைய 72வது பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்கள் சொல்லும் பொழுது எனக்கு தெலுங்கு தெரியாது, இருந்தாலும் உங்களுடைய வாழ்த்துக்களை ஏத்துக்கிறேன்.
அது அப்ப தெலுங்கு தெரியாத எப்படி தெலுங்கு பழமொழியை சொன்னாரு? அதாவது ஒரு படத்துல வந்து வடிவேல் காமெடி வரும். அந்த படம் என்ன, தெனாலிராமன் ஒரு படம். அப்போ வந்து ஒரு மந்திரி வந்து தாய்மொழி என்னன்னு கேட்கணும், இவர் வந்து அவருக்கு தாய்மொழி தமிழ் அப்படின்னு சொல்லுவார், தெலுங்குன்னு சொல்லுவாரு. இல்ல நான் தமிழன் அப்படின்னு சொல்லுவாரு. விவாதம் பண்ணும்போது செவிட்டுல ஒரு அடி அடிப்பான். அடிச்ச உடனே தேவுடா அப்படிம்பா. அப்போ வந்து அவர் தெலுங்கு. ஓ என்னையா நீ தெலுங்குல தேவுடான்னு கூப்பிடுறேன், எனக்கு தாய்மொழி தெலுங்கு தான் பண்ணா, மன்னிச்சிருங்க பண்ணா அப்படிம்பா. அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது நம்ம எல்லாம் அடிச்சா அம்மான்னு கத்துவோம், நம்மளாம் தமிழர்கள்.
ஆமா.
அதே மாதிரி தெலுங்கர்கள் யாரா இருந்தாலும் அடிச்சாலும் அவங்களோட தாய்மொழி உண்மையில வந்துடும்.
நிச்சயமா.
அப்படிங்கும்போது அவர் வந்து தெரிஞ்சா தெரியாம அவரோட தாய்மொழியை வெளிப்படுத்திட்டாரு. அதை மறைக்கிறதுக்கு தான் எனக்கு தெலுங்கு தெரியாதுன்னு சொல்றாரு. தெலுங்கு தெரியலன்னா உண்மையான அவரை வந்து நம்ம என்ன வன்மையா கண்டிக்கணும். தன்னுடைய தாய்மொழிக்கே தெரியாத ஒரு நபர் தமிழை எப்படி வளர்ப்பாரு?
தமிழை எப்படி வளர்ப்பாங்க?
அவருடைய தாய்மொழியே அவரால் வழக்குல பேசக்கூட தெரியல, அதை படிக்க தெரியல அப்படிங்கலாம் அவர் எப்படி தமிழை வளர்க்க முடியும்? தெரிஞ்சா தெரியாமலோ தமிழர்களுடைய முட்டாள்தனத்தால், தமிழர்களுடைய அரசியல் விழிப்புணர்வு இல்லாத காரணத்தால் அவர் முதலமைச்சர் ஆகிட்டாங்க. தெலுங்கர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்ட பிறகு தமிழ்நாட்டில் தமிழர்கள் தான் ஆட்சிக்கு வர வேண்டும் ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருந்தால் இவங்களை மாதிரி கருணாநிதி, அண்ணாதுரை, ஜெயலலிதா இவங்களை போன்ற ஆட்கள் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருக்க முடியாது.
கண்டிப்பா.
தமிழகத்தில பிற மொழியாளர்கள் குறைந்தபட்சம் இருந்து கொண்டு 10 அமைச்சர்களும் 35 சட்டமன்ற உறுப்பினர்களும் இருந்துகிட்டு தமிழர்களுக்கு எதிரான அரசியலை முன்னெடுத்து தொடர்ந்து தமிழர்களுடைய உரிமைகளை பறித்து வருகிறார்கள். இப்ப தூத்துக்குடி மாவட்டத்தை பார்த்துட்டீங்கன்னா பிற மொழியாளர்கிட்ட போயிருச்சு, தமிழர்கள் பாதிக்கப்படுறார்கள். மதுரை எடுத்துட்டீங்கன்னா பிற மொழியாளர் எம்பி, தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்க. திருச்சி எடுத்துட்டீங்கன்னா பிற மொழியாளர், தமிழர்களுக்கு பாதிப்பு. அதே மாதிரி வட சென்னை, மத்திய சென்னை எல்லாமே பிற மொழியாளர்கள். அப்போ தமிழர்கள்ட்ட விழிப்புணர்வு கிடையாது. இப்ப மகாராஷ்டிரா மாநிலத்துடைய முதல்வர் அழகா சொல்றாரு, எங்களுடைய முதல் மொழி மராட்டிய மொழி, மராட்டியம் தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் எல்லா மொழியும் சொல்றாரு. இத்தனைக்கும் அங்க ஹிந்தி அதிகமா பேசப்படக்கூடிய ஒரு மாநிலமா இருந்தாலும் தாய்மொழி முக்கியம்னு சொல்றாரு.
ம். கண்டிப்பா.
அதே நடைமுறை இங்க தமிழ்நாட்டுல கிடையாது. நீங்க சென்னையில இருக்கக்கூடிய மக்கள், நீங்க இருக்கிற பகுதியில சுத்தி ஒரு ரவுண்ட் அப்படியே கண்ணை சுத்தி பாருங்க, எல்லா இடத்துலயும் ஆங்கிலத்துலதான் என்ன இருக்கும், வணிக வளாகங்களுடைய போர்டுகள் இருக்கு.
பேர் இருக்கும். ம்.
சினிமா பேர்லாம் பாத்தீங்கன்னா 100 படம் வருதுன்னா 95 படம் வந்து பிற மொழியில தான் வருது. தமிழ் பேர்ல படமே வர்றதில்லை. அது முக்கியமான நடிகர்களா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், தமிழ் மூச்சு, தமிழ் பேச்சு, தமிழ் வாட்சின்னு சொல்லக்கூடிய நடிகர்களா இருக்கட்டும், இல்ல தமிழர்களுடைய உரிமையை காப்பாத்துனாங்க புதுசா அரசியலுக்கு வந்திருக்கக்கூடியன்னு சொல்லக்கூடிய நடிகர் விஜய் போன்றவர்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் தமிழ்ல பேர் வைக்கிறது இல்லை. எல்லாம் ஆங்கிலத்திற்கும் பிற மொழிக்கும் அடிமையாகி விட்டார்கள். இதற்கு காரணம் தமிழ்நாட்டில் தமிழ் மொழியை முதல் மொழியாக அறிவித்து தமிழ் மொழியை முதல்ல காப்பாற்றணும். ரெண்டாவது மொழியா இருக்கட்டும், மூணாவது மொழியா இருக்கட்டும், எந்த மொழியாக இருந்தாலும் மாணவர்களுடைய விருப்பத்திற்கு பேரில் அவர்கள் என்ன மொழி படிக்க விருப்பப்படுகிறாரோ அதை படிக்க வைக்க வேண்டும். அதை விடுத்து விட்டு 1938ல ஏமாத்துற மாதிரி, 1967ல ஏமாத்துற மாதிரி இன்னைக்கு வந்து ஏமாற்ற முடியாது. இன்னைக்கு வந்து மொழி அறிவு எல்லாருக்கும் தேவைங்கிற நிலைப்பாடு அனைத்து மாணவர்கள்ட்டையும் இருக்கு. பிரெஞ்சு படிக்கக்கூடிய மாணவர்கள் தமிழ்நாட்டிலேயே ஆயிரக்கணக்கில் இருக்காங்க. ரஷ்யன் மொழி படிக்கிற மாணவர்கள் தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான இருக்காங்க.
கண்டிப்பா.
ஹிந்தியை விருப்பமா படிக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, ஹிந்திய அரசு பள்ளிக்கூடங்களை கொண்டு வந்துட்டா நம்ம பள்ளிக்கூடத்துக்கு வருமானம் போயிடும். தனியார் பள்ளிக்கூடங்கள் அதிக நேரம் அளவில் நடத்துறது திமுக உடைய அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் தான். அப்ப அவங்களோட வருமானம் பாதிக்கப்படுங்கிற நோக்கத்துல நாங்க 3 மொழி அனுமதிக்க மாட்டோம், 3 மொழி அனுமதிக்க மாட்டோம்னு சொல்றோம். 3 மொழி அனுமதித்தால் அவங்களுடைய வியாபாரம் பாதிக்கப்படும்.
ம்.
ஒரு எல்கேஜி யூகேஜிக்கு 1 லட்சம் 2 லட்சம் கொள்ளையடிக்கக்கூடிய அந்த என்ன சைனா சன்சைன் பள்ளிக்கூடம் போன்ற பள்ளிக்கூடங்கள், சென்னை பப்ளிக் ஸ்கூல் நடத்தக்கூடிய ஆட்கள், இப்படி இருக்கக்கூடிய, அதாவது ஒரு இது கதை உண்டு.
சன்ஷைன்.
கள்ளுக்கடை வியாபாரிகளை கூட உங்களை மன்னித்து விடுவோம், ஆனா கல்வி வியாபாரிகளை மன்னிக்க மாட்டோம். கல்வியை வைத்து வியாபாரம் செய்யும் இந்த திருட்டு திராவிடர்கள் ஒழித்து விடுவார்கள், ஒழிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற காரணத்தினாலதான் இவங்க மும்மொழி கொள்கை வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு ஹிந்திங்கிற பூச்சாண்டியை காட்டி நம்மளை ஏமாத்துறாங்க. நான் ஹிந்தி படிக்கிறது ஏன் விருப்பம், ஆங்கிலம் படிக்கிறது ஏன் விருப்பம், ரஷ்யன் படிக்கிறது ஏன் விருப்பம், சைனீஸ் படிக்கிறது ஏன் விருப்பம், நான் என்ன படிக்கிறேன்னு முடிவு பண்றது நீ யாரு? மக்களுக்கு மதிப்பு கொடுத்து அதை நீ செய்ய வேண்டியதுதானே. முதல்ல நீ வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், தமிழ் மொழியை வலிக்கக்கூடிய சொல்லக்கூடிய ஆட்கள் தமிழ்நாட்டில் அனைத்து பள்ளிக்கூடங்களிலும் முதல் மொழியாக தமிழை கட்டாய மொழியாக அறிவிக்க வேண்டும். அதை செய்வதற்கு இந்த அரசு தயாரா? தயார் இல்லை என்றால் தமிழகத்திலிருந்து இந்த அரசு அகற்றப்படும்.
இப்போ தலைக்கு மேல கத்தி இருக்கு, நம்மளுடைய உரிமைகள் பறி போயிட்டு இருக்கு அப்படின்னுட்டு 7 மாநில முதல்வர்களுக்கு வந்து மு.க. ஸ்டாலின் வந்து ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு. தொகுதி மறுசீரமைப்பு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டுக்குழு அமைப்பு மார்ச் 22ஆம் தேதி நடக்க இருக்கு. இப்போ இந்த கூட்டுக்குழு அமைப்புக்கு இந்த மாதிரியான முதல்வர்கள் வந்து கலந்துக்குவாங்களா? இந்த மறுசீரமைப்புனால தமிழகத்திற்கு என்ன இழப்பு ஏற்படும் நீங்க நினைக்கிறீங்க?
இந்த மறுசீரமைப்புங்கிறது தமிழக முதல்வருடைய ஒரு ஏமாற்று வேலை, அரசை மடைமாற்றக்கூடிய ஒரு விஷயம். மக்கள் தொகையை அதிகமாகிட்டு தான் இருக்கு. இந்தியாவில் அதிக மக்கள் தொகை உள்ள அதிக மக்கள் தொகை ஏறிக்கிட்டே இருக்கு. ஆனா தமிழ்நாட்டில் தான் அந்த விகிதாச்சாரம் குறைவா இருக்குன்னு சொல்லப்படுது. ஏற்கனவே 39 + 1 40 தொகுதி இருக்கிறது வந்து மக்கள் தொகை அடிப்படையில் 52 அல்லது 53 ஆகும் அப்படிங்கிறது ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க எத்தனை தொகுதியிலையும் இன்னும் சொல்லல. 31 தொகுதின்னு அவங்க ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
இல்ல.
அதற்கான ஆய்வே இன்னும் நடத்தல. அதுக்கான எந்த ஒரு முன்னேற்பாடும் இதுவரை வராத பட்சத்தில் இவங்க வந்து அரசியலுக்கு இவங்களுக்கு வேற எந்த வழியும் இல்லாம நம்ம வந்து நேரம் நம்ம வந்து நாங்களும் அரசியல் இருக்கணும்னு காமிச்சிக்கிறதுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை பேசுறது. எல்லாரும் என்னை அப்பான்னு கூப்பிடுறாங்க எனக்கு மகிழ்ச்சியா இருக்குன்னு ஒரு நாள் சொல்றது, இன்னொரு பக்கம் என்னை அண்ணன் கூப்பிடுறாங்க எனக்கு மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்றது, சித்தப்பான்னு கூப்பிடுறாங்க தாத்தான்னு கூப்பிடுறாங்கன்னு சொல்லி சம்பந்தம் இல்லாம உளறித்திருக்கிறார் தமிழக முதல்வர். இவர் வந்து கரெக்டா செய்யணும்னா அவங்க வந்து இங்க 30 தொகுதி தான் வரும், 32 தொகுதி தான் வரும் அப்படின்னு சொல்லும் போது இவங்க சண்டை போடும்போது ஆதரவு கேட்கும் போது தமிழர்களாகிய நாமளே தமிழக மக்களே முதல்வருடைய நிலைப்பாடுக்கு ஆதரவு கொடுப்பாங்க, எந்த மாற்றமும் கிடையாது. அவங்க ஒரு 45 கட்சிக்கு அழைப்பில் கொடுக்குறாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு பட்டியல் வெளியிடப்படுது. இவங்களுடைய கூட்டணி கட்சிகள் இவங்களுக்கு ஜால்ரா அடிக்கிறவங்க முதல் லிஸ்ட்ல இருக்காங்க. மக்களுடைய ஆதரவு பெற்ற கட்சி லிஸ்ட் தான் வரும். முதல்ல வந்து திமுக, ரெண்டாவது அண்ணா திமுக இருக்கணும்ல வாக்கு வங்கிப்படி, மூணாவது எந்த கட்சி இருக்குதோ பிஜேபியா நாம் தமிழர், இந்த மாதிரி எல்லா கட்சியும் வரிசைப்படுத்தணும்ல. இவங்களுக்கு ஆகாத கட்சிலாம் 24 இடம், 27 இடம், 32 இடம், லட்டு பேர் அமைப்புகள்லாம் அதுல வந்து கட்சின்னு சொல்லப்படுது. அறக்கட்டளை பேர்ல இயங்குற அமைப்புகள் எல்லாம் கட்சின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அப்ப இதை ஏமாற்று வேலை, இவங்களுக்கு ஆதரவு கிடையாது, ஒண்ணும் கிடையாது. நேர போக்குக்கு தமிழர் உரிமை. இப்போ மீனவர் பிரச்சனையில தொடர்ந்து தமிழக மீனவர்கள் பாதிக்கப்பட்டு வராங்க. அப்போ தமிழக மீனவர்களை காப்பாற்ற வேண்டியது தமிழக அரசினுடைய கடமை, குறிப்பா இந்திய அரசினுடைய கடமை. அவர்களை தமிழக மீனவர்கள் சொல்லாமல் இந்திய மீனவர்களே உங்களுக்கு சொல்றது இல்லை. தமிழ்நாடுங்கிறது ஒரு மாநிலம், இந்த மாநிலத்தை சார்ந்த மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அவர்கள் இந்தியர்கள், அவர்களை காப்பாற்ற வேண்டியது இந்திய அரசின் கடமை. அதை வலியுறுத்துறதுக்கெல்லாம் கிடையாது. அவங்களை அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் சும்மா கண் துடைப்பு நடத்துக்கு ஒரு கடிதம் எழுதுவாங்க, அதுக்கப்புறம் அவங்க பாவம். இந்த மாதிரி மீனவர்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு என்னைக்காவது தமிழக அரசு பெரிய அளவுல போராட்டம் எடுத்து நீங்க பாத்திருக்கீங்களா?
இதே மாதிரி 5-6 மாநில முதல்வர்களை கூப்பிட்டு பார்த்திருக்கீங்களா? இல்ல அனைத்து கட்சி கூட்டம் போட்டு அரசுக்கு எதிராக நெருக்கடி கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்துருக்கீங்க. அப்ப தமிழக மீனவர்கள் பாதிக்கப்பட்டதற்கு நீங்க இந்த மாதிரி நிலைப்பாடுகள் எடுக்க மாட்டீங்க. உங்களுடைய அரசியல் லாபத்திற்காக நடக்காத ஒரு விஷயத்த கனவு காண்பது போல கண்டிட்டு ஐயோ நம்ம தொகுதி 10 தொகுதி போகுதுன்னா, தமிழ்நாட்டுல தொகுதி மறுசீரமைப்புல 2013 3 தொகுதி இழந்தவர்கள் நாடார்கள். எங்களுடைய பாரம்பரியமான சாத்தான்குளம் தொகுதி வந்து போயிருச்சு, பாரம்பரியமான திருவட்டாறு தொகுதி போயிருச்சு, பாரம்பரியமான சேரன்மகா தொகுதி போயிருச்சு. அப்போ இந்த காலகட்டத்தில் இந்த திமுக என்ன செஞ்சிச்சு? எங்களுடைய தொகுதி முழுக்க முழுக்க நாடார்கள் தொகுதி, நாடார் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த தொகுதி இழந்த போது நாங்கள் வந்து கண்ணீரும் வேதனை விட்டு பல கட்ட போராட்டங்கள் நடத்தி கோரிக்கை வச்சு அது நடக்கல. அதற்கு வந்து திமுக நமக்கு எங்களுக்கு ஆதரவு கொடுக்கல, எந்த கட்சியும் கொடுக்கல. கேட்டா மக்கள் தொகை அடிப்படையில பிரிச்சாச்சு, அதை ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டாங்க. இப்போ அதுக்கான ஒரு சூழலே வரல, நடக்கவே இல்லை. ஆனா அதுக்கு முன்னாடி எங்களோட தொகுதி போகுது, மாநில உரிமை போகுதுன்னு கத்திக்கிட்டு ஊரை ஏமாத்துறதுக்கு இந்த மாதிரி அனைத்து கட்சி கூட்டம் போட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க.